தேர்தல் நடத்தை விதிகளின்படி பொது இடங்களில் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டுள்ள சுவரொட்டிகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மாநில தலைமை செயலாளர்கள் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அனுமதி இல்லாத சுவரொட்டிகள், ஓவியங்கள் அகற்றப்படாமல் உள்ளதாக வந்த புகார்களை அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சுவரொட்டி விளம்பரங்களை அகற்றுவது தொடர்பான அறிக்கையை நாளை மாலை ஐந்து மணிக்கு தேர்தல் ஆணையத்திடம் அளிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. சுவரொட்டிகள், ஓவியங்கள் மற்றும் கொடிகள் அனைத்தையும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அகற்ற வேண்டும் என்றும், பொதுத்துறை கட்டடங்கள், பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள், ஓவியங்கள் மற்றும் கொடிகளை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அகற்றிட வேண்டும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தரவில் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததிலிருந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்தந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையமானது அறிவித்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அரசு கட்டிடங்கள் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் அனைத்தும் அகற்ற வேண்டும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் பொதுத்துறை கட்டிடங்கள் மற்றும் பொது இடங்களில் கட்டப்பட்டுள்ள ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் மற்றும் ஓவியங்களை அகற்ற வேண்டும். எழுபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் தனியார் கட்டிடங்கள் மற்றும் உள்ள சுவரொட்டிகள் மற்றும் ஓவியங்களை அகற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிகளின்படி அறிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று தேர்தல் ஆணையம் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு மேலாயும் பல்வேறு இடங்களில் இது போன்ற போஸ்டர்கள், பேனர்கள் அகற்றப்படாமல் உள்ளதாக புகார்கள் வந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எனவே அந்த தேர்தல் நடத்தை விதிகளை முழுமையாக அமல்படுத்தாமல் இருப்பது மற்றும் பாதி அமல்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளது என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே தேர்தல் நடத்தை விதிகளின்படி பொது இடங்களில் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டுள்ள சுவரொட்டிகள், ஓவியங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையமானது உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை நாளை மாலை, அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் மற்றும் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.